காலையில் எழுறோம்ல ஐயா, அந்த அதில் வந்து நம்ம அந்த காலை பொழுதுல வழக்கமாக 4:30 4:45க்கு எழுந்திரிச்சு நம்ம தியானம் பண்ணுவோம். அது எனக்கு வந்து ஒரு சன்மார்க்க பெரியவர், நான் ஒரு முறை வடலூர் போகும்போது ரயிலில் ஒரு சன்மார்க்க பெரியவர் சந்தித்தேன். அப்போ இது மாதிரி என்ன பண்ணுறீங்க எதுன்னு கேட்டார். நான் என்னோட நிலைமை சொன்னேன். அது ஐயாட்ட கூட நான் சொன்னேன் ஒரு தடவை, நான் மாதிரி வேலையில இருந்துட்டு அப்புறம் இங்கே போகிறேங்க ஐயா, வேலை இல்லாமல் இருந்தேன், அப்புறம் சரி போயிட்டு வரலான்னு போனால் ஐயா கூட அப்போ ஒரு எனக்கு ஸ்பீச் பேசி அனுப்பி விட்டீங்க. அப்போ தான் அந்த ஒரு பெரியவரையும் பார்த்தா, அவர் காலையில் 3 நீங்கள் தியானங்கள்லாம் பண்ணுவீங்களா, வள்ளலாரெல்லாம் போறீங்களே, எப்படி சும்மா போறீங்களா என்னன்னு கேட்டார். இல்லைங்க, நான் இப்போ 2-3 வருஷமாவே இருக்கிறேன், நான் பண்ணுவேன், மெடிடேஷன்லாம் காலையில் தியானம்லாம் பண்ணுவீங்களா என்ன என்னாரு. பண்ணுவாங்க. ஏன்னா இல்லை எத்தனை மணிக்கு பண்ணுவீங்கன்னா, நான் ஒரு 4:30 மணிக்கு எந்திரிப்பேங்க, 4:45 5 மணிக்கெல்லாம் உட்காந்துருவேன். அவர் அதெல்லாம் பரவாயில்ல, ஆனால் 3 மணிக்கு பண்ணணும்னு சொன்னாருங்கய்யா. தீபத்தை ஏற்றி வச்சு அதை பார்த்து வேற எங்கேயும் மனசை இது பண்ணாமல் மகாமந்திரத்தை சொல்லுங்க அவள் படிங்கன்னு. எனக்கு சரியாக அவர் சொன்னது கரெக்டாக ஞாபகம் இல்லை, ஆனால் இதுதான் சொன்னார். ஆனால் 3 to 4 மணியை வந்து ரொம்ப இதாக சொன்னார். நீங்கள் அந்த டைமுக்குள்ளே தியானம் பண்ணுறது மிக நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால் இந்த டைமில் எதுவும் சிறப்பு இருக்குங்களா ஐயா 3 to 4 மணிங்கிறது? இதை பற்றி நம்ம சுவாமிகள் சொல்லியிருக்காங்களா? ஏன்னா நம்ம சுவாமிகள் வாழ்க்கை வரலாறு நான் இப்போ எங்கேயோ படிக்கும்போது சுவாமிகளே 4 மணிக்கு தான் எந்திரிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி, 4 மணிக்கு தான் எந்திரிச்சு குளிச்சுட்டு இது பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் இந்த 3 to 4 மணியில ஏதாவது ஒரு சிறப்பு இருக்குங்களா? பண்ணலாங்களாங்கய்யா என்னன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சொல்லுங்க. ஒரு சின்ன ஒரு இது மாதிரி ஐயா ஃப்ரீயா இருக்க சொல்லுங்க.
அருட்பெரும் ஜோதி தெய்வையா வந்தனமையா வந்தனம். ஒரு அங்க உங்களுடைய நீங்க பார்த்த ஐயா சொன்னது மாதிரி 3 to 4 நல்ல ஒரு ப்ரிஃபரபிளான டைம் தான். வள்ளல் பெருமான் வந்து நித்திய கரும்பு விதியில சொல்லும் பொழுது 12லிருந்து 3 வரை உறக்கம், அப்புறம் 3 மணிக்கு எழுந்துக்கணுன்றார். ஆனா இது வந்து ஆரம்பத்துல வந்து சாத்தியமாகும்னா ஆரம்பத்துல சாத்தியமாகாது. இது பழக பழகத்தான் இது வந்து சாத்தியமாகுமே தவிர அது ஒரு பழக்கத்துக்கு வரணும். திடீர்னு அந்த மாதிரி பண்ணோம்னா நம்ம இப்போ 7 மணி நேரம் 8 மணி நேரம் தூங்க பழகிட்டு 4 மணி நேரம் குறைச்சா என்ன ஒன்னா நம்ம வேலை செய்யாம இருந்தாலுமே அது பிரச்சனை தான். எல்லாமே வேலைக்கு போய் ஆகணும். அப்படிதான் பார்க்கணும். எல்லாம் வேலைக்கு போறவங்களுக்கு போகாத எல்லாருக்கும் சேர்த்து தான் இது. எல்லாருக்கும் பொது ஜனங்களுக்கு உலகில் இருக்கிறவங்களுக்கு தான். அப்படி பார்க்கும்போது சில பேருக்கு வந்து அபிஷியல் வேலை இருக்கும், சில பேருக்கு கொஞ்சம் ஹார்டு ஒர்க் இருக்கும், பிசிக்கலா ஒர்க் இருக்கும். பிசிக்கலா ஒர்க் இருக்கிறவங்களுக்கு 3 மணி நேரம்லாம் பத்தவே பத்தாது. இன்னும் சாமி சொல்றது காலையில கரிசாலை அந்த முக்கூட்டு சூரணம் போட்டு சாப்பிட சொல்றாரு. அப்புறம் 11 மணிக்கு தான், 11 12க்குள்ள சாப்பாடு, அதோட இரவு தான். சாமி சொல்றது 1.5 வேளை கணக்கு சொல்றார், ஆகார மறை. அந்த மாதிரி வந்து ஒரு சித்தாள் வேலை செய்யறாங்க, கட்டிடம் பில்டிங்ல வேலை செய்யறாங்கன்னா இது வந்து கடைபிடிக்க முடியுமான்னா இதெல்லாம் நேரடியா உடனேலாம் அப்படி கடைபிடிச்சா உன்ன வேலை செய்யற இடத்துல அவங்களுக்கு வந்து அசக்தி ஏற்பட்டு கீழே தான் விழுவாங்க. அப்புறம் ஆபீஸ்ல ஒர்க் பண்றவங்க கூட ஏன்னா ஒன்னா தூக்கம் தான் வரும். அந்த மாதிரி அவங்க வந்து இது வந்து ஏன் உடனே எடுத்துக்கொள்ள முடியாது. இது வந்து சுத்த சன்மார்க்கிக்கு அப்படின்னும் போது நீங்க பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு விசாரம், இது வந்து புற விசாரம் அல்ல, அகவிசாரம். அகவிசாரம் கூடுதோ அந்த அளவுக்கு அது வந்து தானாவே குறையணும். அப்படிதான் குறையணும். நாமளே வாலண்டரியா போய் பண்ணோம்னா ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் ஒன்னா குறைச்சிக்கலாம். நம்ம ஒரேடியா அது மாதிரி குறைச்சோம்னா அது வந்து பிரச்சனை எல்லாம் கொண்டு போய் முடியும். அது தூக்கம் இல்லைன்னா பல பிரச்சனை வரும். அது தேக உணர்வுல இருக்கும்போது இதனுடைய சட்டத்திட்டங்கள் வேற. நம்ம தேக உணர்வு நீங்கி சிற்றபைக்கு வருகின்ற பொழுது அவருடைய சட்டத்திட்டங்கள்லாம் முற்றிலும் மாறுபடும். தேக உணர்வுல இருக்கும்போது இது வந்து டாக்டர்கள் சொல்றபடி இதுதான் செல்லுபடி ஆகும். அவங்க 7 மணி நேரம் தூக்கம் அவசியம் அப்படின்னுவாங்க. குழந்தைகளுக்கு 8 மணி நேரம் அவசியம், இல்லைன்னா உடல் பாதிக்கணுவாங்க. இது தேக நிலையில இருக்கும்போது இது பொருந்தும். அதே மாதிரி உணவு வந்து பட்டினியெல்லாம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா வந்து அது பிரச்சனை முடியும். இது தேக நிலையில இருக்கிற வரையில இந்த பொதுவான சட்டத்திட்டங்கள் கூடும். ஆனா இந்த தேகம் நான் என்ற உணர்வு நீங்கி ஆன்ம நிலையிலிருந்து கடைபிடிக்கிறது தான் நித்திய கர்ம விதி. அது தேக நிலையிலிருந்து கடைபிடிக்கிறது அல்ல. அப்படி கடைபிடிக்கவும் முடியாது. 3 மணி நேரம் தூக்கவும் முடியாது. அதனால்தான் வள்ளல் பெருமான் எப்போதும் சிற்றபையின் கண்ணே நமது மனதை செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்றது. அது ஒரு தியானம். அந்த தியானம் வந்து சகச பழக்கத்துல வரணும். அந்த தியானம் வந்து சகச பழக்கம் அப்படின்னு வரும்போது சகச பழக்கமே பழக்கம், சமாதி பழக்கம் பழக்கம் அல்ல. இப்ப தியானம்ன்றது ஒரு முயற்சி. மெய்ப்பொருளுடைய உண்மையை தெளிவு செய்வதற்காக நாம் செய்கின்ற கரண ஒடுக்கம், மன ஓர்மை, இதுதான் தியானம் நம்ம சொல்றோம். எண்ணங்களற்ற நிலையில தான் உண்மை சிறிது சிறிதாக வெளிப்படும். அந்த உண்மையை கள்ளி வெளிக்கொணர்ந்து அறிவில் இருத்தி அனுபவத்தில் கொண்டு வாழ்தலுக்கு தான் நாம் செய்கின்ற முயற்சி தியானம். ஆக தியானம்ன்றது ஒரு நுழைவு வாயில் தான். இப்போ உதாரணமா நாம என்ன, இப்ப நாம சகஜமா இருக்கிறோம். நம்முடைய இது ஒரு உதாரணத்துக்கு கொஞ்சம் டீப்பா திங்க் பண்ணி பார்க்கணும். இப்போ நாம உதாரணமா இருக்கிறோம். இதுல வந்து நாம இருக்கிறதுக்கு எதனா நம்ம தியானம் பண்றோமா?
நம்ம இருக்கிறோன்றதுக்கு ஊர்ஜித படிக்கிறதுக்கு நம்ம ஏதாவது முயற்சி இருக்கிறோமா? இல்ல. நம்ம இருக்கிறதுக்கு அந்த அதுவா இருந்துட்டு போகுது. என்னமா இருக்கும்? இந்த தேகம் நான் என்ற உணர்வுல தான் இருக்கும். ஆனா அது உண்மையான, அது உண்மை கிடையாது. நம்முடைய இருப்பு உண்மையான இருத்தல் வந்து சிறநடுவுல தான் விளங்குது. அது வந்து ஒரு உணர்வு சுடர், அது ஒரு உணர்வு மயமான ஒரு சுடர் அல்லது அறிவு மயமான ஆகாசம். அறிவுன்னா சித்து, ஆகாசம்ன்றது ஆகாயம், அதுதான் சித்தாகாசம் சொன்னாங்க. அதனால இது வந்து ஒரு உணர்வு புள்ளி தான். நம்முடைய உண்மையான இருப்பு எங்கிருந்து வருதுன்னா அந்த உணர்வு புள்ளி. அது வந்து இந்த தேகத்துல இருந்தாலும் அது வந்து சூரியன் எப்படி ஆகாயத்துல அப்படியே அந்தரத்துல ஒளிவிடுதோ அத மாதிரிதான் நம்ம சிற நடுவுக்குள்ள நிராதார நிலையில ஏழாவது ஆறு ஆதாரங்கள் கடந்த ஏழாவது நிராதார நிலையில அது சர்வசதா காலமும் இப்ப அனாதி காலம் தொட்டு நாம் புல்லாக இருந்த காலத்தும் கூட, புல் பூண்டாக இருந்த காலத்தும் கூட, யானை பூனை ஆடு மாடு என்று இருந்த காலத்தும் கூட, அப்பெல்லாம் பகுத்தறிவு தோன்றாத காலத்தும் கூட நாம் அந்த ஆன்மாவாத்தான் இருந்து கொண்டிருக்கிறோம். அப்பொழுது அதை தாங்கிக் கொண்டிருந்தவர் கடவுள். ஆனா நம்ம ஜீவ அனுபவத்துல அது வரல. அதுதான் குறை. அதுதான் கல் தோன்றி மண் தோன்றா காலத்து வாழோடு முன் தோன்றிய மூத்த தமிழ் குடின்னா கல் தோன்றி மண் தோன்றா காலம்ன்றது எத்தனையோ 17,000 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு அந்த கல் முதலான அணுக்கள் வந்து அந்த முதல்ல ஒளி அணு சூரியன் முதலான அணுக்களும் அதுல இருந்து இந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, அது அப்படி ஒரு ஆகாயம். ஆகாயத்திலிருந்து காற்று, காற்றிலிருந்து நெருப்பு, நெருப்பிலிருந்து நீர், நீரிலிருந்து மண். இந்த ஆகாயம்ன்றது கூட உண்மையில வந்து ஒட்டுமொத்தமாலாம் கிடையாதுன்னு வள்ளல் பெருமான் அதுல அகவல் இதுல வரும். அது அந்த விண்ணியல் விரியெல்லாம் இந்த ஆகாயம் நாம் நினைக்கிறோம். ஆனா ஒரு தீப்பெட்டி, காலி தீப்பெட்டி இருக்கு, அதுக்குள்ள ஒரு சிறிய வெற்றிடம் இருக்கு. அந்த வெற்றிடத்துல வந்து என்ன இருக்குன்னா வான் பூத அணுக்கள். நம்ம ஒட்டு மொத்தமா சொல்றது கிடையாது. எப்படி அணுக்களால் ஆனது மண்ணு, நீரு, மற்ற எல்லா பொருள்களும் மிக துல்லிய நுண்ணிய அணுக்களுடைய செறிவு நிலை தான் நம்ம பார்க்கிறோம். அது மலையாகட்டும், ஒரு சிறு மண் துகளாகட்டும், அது வந்து பல கோடி அணுக்களுடைய சேர்க்கை தான் நம்ம கண்ணுக்கு அது புலப்படுது. அதே மாதிரி விண் என்பதும் கண்ணுக்கு தெரியாத விண் பூத அணு. அது விண்பூத அணுல ஒரு மிக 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 சிறிய கூறு தான் நம்ம காற்று பூத அணுக்களா இருக்கு. அதுக்கப்புறம் மண்பூத அணுக்களா நமக்கு மாறி இருக்கு. ஆக அந்த நிலையிலே அந்த அதுதான் மண்பூத அணுதான் கல்லு, கல் தோன்றி மண் தோன்றா. அந்த கல்லு தான் முதல்ல வருது. சூரியன் கிட்ட இருந்து பிரிஞ்சு இருந்த மற்ற கோள்கள் குளிர்ந்து அது நெடுங்காலத்துக்கு அப்புறம் அது வந்து கல்லாவே மாறிடுதான். அப்புறம் காற்றினுடைய அரிப்பினால அது மணலா மாறுது. அப்ப இந்த வரத்துக்கு முன்னாடி எத்தனையோ கோடி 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 யுகங்களும் நாம இருந்துகிட்டு தான் இருக்கோம், இல்லாம இல்லை. இல்லாத ஒருத்தர் வந்து புதுசா வரல. ஆக நம்மளுடைய இருப்பு என்பது அனாதியானது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தான் ஆன்ம அகம் அறிதல். ஆன்ம அகம் அறிதல் அதுதான் ஆன்மீகம். ஆக ஆன்ம அகம் அறிதல் தான் ஆன்மீகம். இது வந்து நாம வந்து இயற்கையில் அனாதியாக உள்ளவர்கள் என்ற உண்மையை தெரிந்து கொள்வதுதான் மரணமில்லா பெருவாழ்வை நமக்கு தருவது. அந்த உண்மையை கள்ளி வெளிக்கொணர்வதற்கான ஒரு நுழைவு வாயில் தான் மனதை ஓர்மைப்படுத்துதல். அதுக்கு பேர் தான் ஒரு தியானம். அதுக்கு ஆரம்பத்துல நம்ம இப்பதான் தியானம் பழகிறோம்னா அது நல்லா சக்சஸ்ஃபுல்லா அமையணும் அப்படின்னா அதுக்கு வந்து எல்லா நேரத்தும் சாயங்காலத்துல பண்ணலாம், காலையில பண்ணலாம். இருந்தாலும் ஆரம்பத்துல வந்து அதிகாலை 3 மணியிலிருந்து 6 மணி வரையில வந்து ஒரு அமுத காற்று அந்த மண்டலம் பூமியில கீழே இறங்குது அப்படின்றார் வள்ளல் பெருமான். அது வந்து அமுத காற்று. அந்த காலத்துல யார் விழித்திருந்து சுவாசித்து ஒரு நல்ல காரியம் ஆரம்பிக்கிறாங்களோ, ஒரு பிள்ளைகள் வந்து அந்த நேரத்துல இருந்து படிக்கிறாங்களோ, அவங்களுக்கு நல்ல மனசுல ஆழமா புரிஞ்சு மனப்பாடமும் ஆயிடும். அந்த நேரத்துல வேலை பண்றவங்களுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல்லா அமையும். எல்லாத்துக்கும் மேல அந்த நேரத்துல தியானத்துல உட்கார்றவங்களுக்கு வந்து தியானம் கை கூடும். அந்த தியானம் வந்து சித்தி ஆதல். அப்ப வந்து நாம இப்ப முன்ன சொன்ன மாதிரி இந்த உடம்பு நான் அப்படின்றது நாம எதனா தியானம் பண்றோமா? எந்த முயற்சி எடுக்கல. ஆனா இது வந்து பொய்யான அனுபவம். இந்த உடம்பு நானுன்னா இந்த உடம்புக்குள்ள எத்தனையோ ஆர்கான் இருக்கு. அதை பத்தி நமக்கு என்ன தெரியும்? ஒண்ணுமே தெரியலையே. இதயம் எங்க இருக்கு? கையை தொட்டு காமிக்கிற உள்ள அதனுடைய சைஸ் என்ன, அதனுடைய ஃபங்க்ஷன் என்ன, அது ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை முறை துடிக்குது, இதை பத்தி இது எப்படி துடிக்கிறதுக்கு அதுக்கு ஆற்றல் கிடைக்குது, அந்த ஆற்றலை யார் கொடுக்கறது? நுரையீரல் வந்து ஒரு நிமிஷத்துக்கு ஒரு நாளைக்கு 21,600 முறை சுருங்கி விரியுது. இதெல்லாம் வந்து மருத்துவத்திலே சொல்லியிருக்காங்க, சித்தர் பெருமக்களும் சொல்லியிருக்காரு. நம்ம வள்ளல் பெருமானும் அதை வந்து சத்திய ஞான சபை சுத்தி சங்கிலி 21,600 வளையம், அதுதான் முதல் முதல்ல நமக்கு ஆரம்பிக்கிறது. நம்ம உடல்ல ஒரு சத்திய ஞான சபைன்றது அது அப்படிதான் கொண்டு போறாங்க.
அப்போ இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனா நமக்கு தெரியுமா? ஒரு நாளைக்கு 21,600 முறைன்றது அவங்க ஞானத்தை எழுதுறாங்க. நமக்கு தெரியுமா? அது அப்படியே தான் நம்ம ஏத்துக்கணும். அது நுரையீரல் எத்தனை நுரையீரல் இருக்குன்னு நமக்கு தெரியாது. இதயம் ஒண்ணு, அதுவும் கேள்விப்பட்டோம். நுரையீரல் 2 பகுதிகள் கொண்டது, அதுவும் கேள்விப்பட்டிருக்கோம். கிட்டி 2 பக்கம் ஒரு ஒரு கிட்டி இருக்கு, அதுவும் கேள்விப்பட்டதுதான். நாம அர்த்தம் நம்ம இதுல பார்க்கல. நம்ம சிறுகுடல் எவ்வளவு நீளம், பெருகுடல் எவ்வளவு நீளம், எதனா தெரியுமா? தெரியாது, எதுவும் தெரியாது. இருள்ல தான் நம்ம இருக்கோம். ஆனா இந்த உடல் உணர்வு தான் நம்மள இருக்கும். அப்ப இது வந்து தான் பொய்யானது. ஆக உண்மை வந்து எதுன்னா, நம்ம வந்து அறிவுமயமான ஒரு ஆகாச சுரூபி, அருள் உணர்வு என்கின்ற ஒரு சுடர், அங்கிருந்து தான் இருத்தல் அப்படின்ற ஒரு அனுபவம் வந்து அது அங்கிருந்து வந்து வருது. அது உடல் முழுதும் வியாபிக்கிறதுனால இந்த உடல் கடைசியில இருக்கிற ஒன்றை தான் நம்ம பற்றிக்கிறோம். அந்த உணர்வு எங்கிருந்து உதிக்குது? அது வந்து உதியாமல் உதிக்கிறது, அனாதி காலமாக இருக்கிறது. இந்த உடம்புல நமக்கு வந்து தலைப்பகுதியில தான் அது வந்து நிராதார நிலையில நமது ஆதி மூல நிலையாகிய மெய்யுரு, அந்த மெய்யுரு ஆத்மஸ்வரூபம் அது வந்து அங்கிருந்து தான் சுடர் விடுது. அது ஒரு சிறிய ஒரு அணுத்துவமானது. அது ரொம்ப துல்லியமான ஒரு நுண் உணர்வுதல் நிலைதான் அது. அங்கதான் நம்ம எல்லாத்தையும் அனுபவிக்கிறோம். ஒரு கடுமையான வயிற்று வலி, தாங்க முடியாத வயிற்று வலி 6 மாசமா இருக்கு. மிகப்பெரிய வயிற்று வலின்னா அது மிக மிக நுண்ணிய உணர்வுலதான் அது அவ்வளோ பெரிய துன்ப அனுபவம் அங்கதான் அனுபவம் ஏற்படுது. ஒரு பெரிய இன்பத்தை நம்ம அனுபவிக்கிறோம். எத்தனையோ வகை புலன் இன்பங்கள் விதவிதமா விதவிதமா இருக்கு. மிகப்பெரிய இன்பங்களை அனுபவிச்சாலும் ஐயோ இவ்வளோ ஆனந்தமானாலும் அந்த நுண்ணிய உணர்வு நிலையில தான் அது எல்லாமே அந்த உணர்வு தான் அனுபவிக்குது. அது ஏன் அனுபவிக்குது? எப்படி அந்த உணர்வு வந்தது? அது இயற்கையா நம்ம அந்த உணர்வுல தான் இருக்கோம். அதை அறிந்து கொண்டா அதுதான் சச்சிதானந்த அனுபவ நிலையம் தான் அந்த உணர்வு. அப்போ அதுதான் ஆல்ரெடி நம்ம இருக்கோம். ஆனா ஒரு காரணம், ஒரு முக்கிய காரணத்தினால அதுவா இருந்தாலும் அந்த ஜீவனுக்கு ஜீவ உணர்வுல அது அனுபவப்படணும்னு சொல்லிட்டு ஒரு நீதி நியதி விதிமுறை இருக்கு. அது ஜீவன் தான் அது தன்னுடைய சுய அனுபவத்தில் தான் உணரணும். அது வரையில அவர் தன் வசத்தில் தான் வச்சிருப்பார். அதுதான் தன் கையில் பிடித்த தனி அருள் ஜோதியை என் கையில் கொடுத்த அற்புதம் ஜோதினார். எப்ப நமக்கு உருக்கம், உரிமை, அன்பு, கருணை அதெல்லாம் வருதோ அது ஆல்ரெடி நாம இருக்கிறது அதை அனுபவப்படுத்தி விட்டுருவார் இறைவன்.
அந்த ஒரு நிலைதான். இதுக்கெல்லாம் ஒரு பயிற்சி ஆரம்பத்துல ஒரு முயற்சி, நாம் செய்கின்ற ஒரு ஆரம்ப கட்ட முயற்சி நீங்க 3 to 4 பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பட் ஆரம்பத்துல அந்த மாதிரி பண்ண முடியாது, எல்லாரும் பண்ண முடியாது. ஆரம்பத்துல 5 மணிக்கு எழுந்துக்கலாம். வீட்டுல கொஞ்சம் 45 வயசு ஆனவங்க, கொஞ்சம் ஒர்க்கு ஃப்ரீயா இருக்கிறவங்க ஒரு 4:30 மணிக்கு எழுந்துக்கலாம். அந்த டைம் வந்து ஒரு கணக்கு கிடையாது. 6 வரையில அது அமுத காற்று வச்சுது. ஆனா 5 மணிக்கு அது எந்த தரப்பினர் இருந்தாலும் சரி, 5 மணிக்காவது குறைஞ்சபட்சம் துயில் எழுதல் அவசியம், அவசியம், அவசியம். 6 மணிக்கு விடிந்து எழுதல் கூடாது, அது வந்து தரித்திரம் அப்படின்வாங்க பெரியவங்க. விடிந்த பிறகு துயில் எழுதல் தரித்திரம். அத சாமி சொல்லுவார் வள்ளல் பெருமான், விடியும் முன்னே எழுந்திடாத மூடனேன்னு சொல்லிட்டு ஒரு வரி வரும். விடியும் முன்னே எழுந்திடாத ஒரு மூடனேன். ஆக அந்த காலத்துல எல்லாமே விடிகாலில் எழுந்துப்பாங்க. இப்பெல்லாம் காலம் மாறி போச்சு. ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா 9 மணி வரையும் தூங்குறாங்க, என்ன பண்றது, அந்த மாதிரி ஒரு இதாயிடுச்சு. ஆனா அதனால நம்ம 3 to 4 பண்ணா தான் அது வந்து வரும் அப்படின்லாம் கிடையாது. நம்முடைய ஒரு எழுச்சி உணர்வுல நம்ம உண்மையை கண்டுகொள்ளணும், இந்த பிறவிலேயே கண்டுகொள்ளணும் இறைவா அப்படின்னு ஒரு வேண்டுதல், உருக்கமான ஒரு விண்ணப்பம், உரிமை, ஒரு அக்கறை. அதை சுவாமியை சொல்லணும்னா வள்ளல் பெருமான் அதிதீவிர விருப்ப முயற்சி, நமக்கு சொந்த விருப்பமா மாறிடணும், நம்முடைய சொந்த விருப்பமா மாறிடணும். அந்த கடைக்கு போனா பஜ்ஜி நல்லா போறாங்கப்பா, டீ சூப்பரா இருக்கு, நமக்கு ஒரு விருப்பமா போய் சாப்பிட்றோம் அந்த கடையில. அந்த மாதிரி இதுல ஒரு விருப்பம் வரணும். நம்முடைய ஆன்மாவை நாம் எதுவாக இருக்கிறோமோ அதுவாக இருக்கணும்னு ஆசைப்படணும். அந்த இந்த நாமல்லாத ஒன்றை தான் நம்ம கெட்டியா பிடிச்சிட்டு இருக்கோம், இந்த தேக உணர்வை. அதனால இந்த தேக உணர்வு நீங்க அந்த உணர்வு போகணும்னா முதல்ல அது ஒரு இமேஜ் பண்ற மாதிரி தான் ஒரு முதல்ல அப்படிதான் ஆரம்பிக்கும். அதை விசாரம் பண்ணும் ஒரு ஆரம்ப கட்டத்துல ஒரு இமேஜுக்கெல்லாம் அகப்படாதது அது. அது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். கற்பனைக்கு கடுகளவும் எட்டாத கருணை வடிவாம் கால்கள் உள்ள கடுக்க அப்படின்வாரு நம்ம தயாநிதி சரவணானந்த சுவாமிகள். கற்பனைக்கு கடுகளவும் எட்டாத கருணை வடிவாம் உனது கால்கள் அப்படின்றார். அந்த இறைவனுடைய திருவடி என்பது தனிப்பெரும் கருணையாக திருவடி, கற்பனைக்கு கடுகளவு கூட எட்டாது. ஆனா நம்ம ஆரம்ப கட்டத்தில் இப்பதான் நம்ம பயிற்சி ஆரம்பிக்கிறோம்னா நம்ம இந்த உடம்பு தான் நான் என்ற உணர்வுல நம்ம பல கோடி பிறவிகளை பல கோடி காலங்கள் வாழ்ந்துட்டோம். ஆனாலும் நம்ம முதல்ல கொஞ்சம் ஒரு இமேஜ் பண்றோம், அந்த நம்ம புருவ மத்தியில வச்சு நம்ம அதை ஃபோக்கஸ் பண்றோம். நம்ம அந்த மனோ உணர்வு சக்திகள்லாம் எண்ண சக்திகள்லாம் குவித்து எண்ணங்கள் எதுவும் அற்ற நிலையில மனோசக்தியை குவிக்கும் போது இயற்கையாகவே வந்து அந்த உண்மை வந்து தன்னை வெளிப்படுத்தி கொள்ளும். அதுதான் ஒரு இயற்கையில் உள்ள ஒரு அற்புதம். யார் வேண்டுமானாலும் இதுக்கு பள்ளிக்கூடம் போகணுன்ற அவசியம்லாம் கிடையாது. இதை படிக்கணும் அதை படி. கல்வி என்பது வேறு, படிப்பு என்பது வேறு. எழுத்துக்குட்டி ரெண்டு பாட்டு அருட்ப தெரிஞ்சாலே போதும், மரணமில்லா பெருவாழ் வாழலாம். முனைப்பள்ளி பயிற்றாது என கல்வி பயிற்றி முழுதுணர்வித்துடற் பழுதலாம் தவிர்த்தே இணைப்பள்ளி எழுப்பி அருட்பெரும் ஜோதி எனப்படு எனது தந்தையே பள்ளி எழுந்தருள்வாய் அப்படின்றார். முனை பள்ளி பயிற்றாது, பள்ளிக்கூடத்துக்கே நீ அனுப்பல, ஆனா எனக்குள்ள இருந்து கல்வி பயிற்று. அதுதான் ஆணு வைக்கிற சிறுவன் கூட பள்ளிக்கூடம் போக வேண்டாம், ஏதோ ஒன்னு ரெண்டு எழுத்து ஒரு எழுத்து கூட்டி படிக்கிறதுக்கு ஒரு 4 பாட்டு அருட்ப தெரிஞ்சா போதும், இறைவனே உள்ளூர் வந்து கல்வி பெற்றுடுவார். என கல்வி பயிற்றி உடற்பழுதலாம் தவிர்த்து, இந்த குற்றமே வடிவான அந்த வடிவம் தவிர்த்து அந்த ஒளி வடிவத்தை நமக்கு கொடுத்துறாரு அப்படின்ற ஒரு இது வந்து எல்லோருக்குமே பாசிபிலிட்டின்றார் சரவணானந்த சுவாமி. மனிதனா பிறந்த 96 தத்துவத்தோட பிறக்கிறான்னா அது பாசிபிலிட்டி இருக்கு. பிறந்தவரை நீராட்டி பெருக வளர்க்கின்றீர், இறந்திடும் போது அற்றையினை இரவாத பெருவரம் நீர் ஏன் அடைய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பெருமான் வந்து எல்லாரையுமே பார்த்து கேட்கிறார். அதனால இதுக்கான ஒரு முயற்சி செய்கின்ற ஒரு முயற்சிக்கு பேருதான் தியானம். தியானத்துடைய முடிவான லட்சியம் என்ன அப்படின்னா அதுக்கு சுவாமி சரவணானந்தா அவர்கள் கொடுப்பது தயா நாம் ஆதல் தியானம். தயா நாம் ஆதல் தியானம். அந்த தயா நிலை தான் சுத்த சன்மார்க்கம்னாலே அது தயா நிலை தான். வள்ளல் பெருமான் பல இடங்கள்ல என்னை ஏறாரிலும் சேர்த்து விட்டது யாதெனில் தயவு, தயவு என்னும் கருணைதான் என்னை தூக்கி விட்டது என்றார். ஆன்மாவின் இயற்கை குணம் தயவு. ஆன்ம இயற்கையாகிய தயவோடு இருந்தால் சிவமாகலாம். நாம் மேற்படி தயா வடிவமானால் திருவருள் அனுபவம் நேரும். இந்த தயா நிலை என்பது பல இடங்களை வந்து வள்ளல் பெருமானே சொல்லியிருக்கார். இந்த தயா நிலை அதுக்கும் முன்னாடி வந்து மணிவாசக பெருமான் தாயிற் சிறந்த தயா ஆன தத்துவனே அப்படின்னு பாடியிருக்கார். ஆனா அப்ப வந்து அந்த தயா உண்மையை வந்து அப்ப விளங்கி புறத்துக்கு விளங்கி கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருந்தது. அது வந்து கடவுள் தயவு என்ற ஒரு இது, ஆனா அதனுடைய உண்மை பொருள் பிறர்க்கு உணர்ந்து கொள்ளும்படியாக இல்லாமல் இருந்தது. வள்ளல் பெருமானுடைய சுத்த சன்மா காட்டிய சுத்த சன்மார்க்கம் வெளிப்பட்ட பிறகுதான் இந்த தயவை பத்தி சரவணானந்தா சாமி மூலம் நம்ம தெரிந்து கொள்ளும்படி வள்ளல் பெருமான் நமக்கெல்லாம் ஆசீர்வாதம் தந்திருக்கிறார். ஆக அந்த தயா நாம் ஆதல் தான் தியானம். அது முடிவு. அது ஆரம்பத்துல இந்த தியானம்ன்றது மன ஓர்மை. தியானத்தின் முடிவு தயா நாம் ஆதல். இங்க வந்து ரியலைசேஷன் ஆஃப் ஒன்னஸ்.
இங்க ஆரம்பத்துல கான்சன்ட்ரேஷன் ஆஃப் மைண்டு, சிற நடுவுல புருவ மத்தியில கான்சன்ட்ரேஷன் ஆஃப் மைண்ட்ன்ற ஒரு நிலையில ஆரம்பிச்சு அது வந்து சிற நடுவுல வந்து ரியலைசேஷன் ஆஃப் ஒன்னஸ், அந்த ஒன்னஸ் என்ற எக்ஸ்பீரியன்ஸ் தான் ரொம்ப முக்கியன்றார் சுத்த சன்மார்க்கில். அதனால்தான் என்னை ஏறாது ஏற்றி விட்டது யாதொரு தயவு. அந்த தயவுக்கு ஒருமை வர வேண்டும். ஒருமை என்ன? ஒன்றே ஆன தன்மை. இதுதான் சரவணானந்தா சாமி சொல்றது, ஒன்றே ஆன தன்மை. அதுதான் ஆன்மநேய ஒருமை பாட்டு உரிமை. அந்த ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையில 5 சொற்கள் இருக்கு. அதுல நடுவுல இருக்கிற சொற்கள் பாத்தீங்கன்னா ஒருமை, ஆன்மா, நேயம், ஒருமை, பாடு, உரிமை. அதுல நடுவுல தான் அந்த ஒருமை அப்படின்றது வருது. ஒருமை தான் சுத்த சன்மார்க்கத்துல முக்கியம். சரவணானந்த சுவாமி ஒருமை அப்படின்னாலே அருட்பெரும் ஜோதின்னு தான் அர்த்தம்ன்றார். ஒரு மை, மைன்னா தன்மை, ஒன்றேயான தன்மை. ஒருன்னா ஒன்றேயான தன்மையில் தான் இந்த பிரபஞ்சம். இதுக்கு அகமும் புறமும் அந்த இயற்கை உண்மை என்கின்ற ஒன்றேயான அன்பு தத்துவத்திலிருந்து விளங்கி கொண்டிருக்கிறது. அதுதான் யாவும் தானாய் நிற்றல். அதுதான் ஒருமை நிலை. அந்த ஒரு நிலை தான் அந்த தியானத்தில் நாம் பெற்றுக்கொள்ளுகின்ற ஒரு ஒரு டெஸ்டினேஷன் சொல்லலாம். அந்த அந்த ஒரு நிலை. இதுல வந்து அது நமக்கு சௌகரியத்துக்கு 5 மணிக்கு எதிர்த்து பண்ணலாம். அப்புறம் பழக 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 தியானம் வந்து கை கூடிச்சோன்னா தூக்கம் வந்து தானாவே குறையும். அது ஒரு ஆர்வம் வந்துடும் அது மேல. எப்போ அது சீக்கிரம் இன்னைக்கு எழுத்துக்கணும், இன்னைக்கு ஒரு 10 நிமிஷம் எழுத்துக்கணும், அப்படியே போக போக இன்னும் 10 நிமிஷம் முன்னாடி எழுத்துக்கணும்னு நமக்கு அந்த அந்த பதார்த்தத்தின் மேல எப்படி நாட்டம் போதோ அதே மாதிரி தியானம் பண்ணணும்னா நாட்டம் தானா வரும். தியானம் எப்ப வந்து 5 4:30 வரப்போகுது அப்படின்னு நம்ம இது பண்ணுவோம். அந்த அளவுக்கு அந்த விருப்ப முயற்சி வரணும். விருப்ப முயற்சி இல்லாம சித்தர்கள் சொல்றாங்க, ஞானிகள் சொல்றாங்க, வள்ளல் பெருமான் சொல்றாரு அப்படின்னு அவங்களுக்காக செஞ்செல்லாம் வராது. அது வந்து நமக்குன்னு ஒரு விருப்ப முயற்சி வரணும். அந்த விருப்ப முயற்சி வந்தாதான் தியானத்துல நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உண்மை அனுபவத்தை ஆண்டவர் கொடுப்பார். பல பேரும் தியானம் பலவேறு விதமான, எனக்கு அந்த காட்சி கிடைச்சது, இந்த காட்சி கிடைச்சது, பூர்வ மத்தியில எறும்பு கிடைக்கிற மாதிரி சொல்லிட்டு அது வந்து தேக உணர்விலிருந்து பெறப்படுகின்ற ஒரு இதுதான். அதே மாதிரி காட்சிகள் எல்லாமே டுவலிட்டி தன்மை உடையதுதான். அது வந்து அது ஒரு அந்த வே வருதே தவிர அதெல்லாம் வந்து அதை ரொம்ப பொருட்படுத்தணும்னா நமக்கு மேற்செல்ல வேண்டியது இது வந்து பாதை தடுபட்டு விடும். அது வந்து அப்பப்போ அது வேற அது அதிசயமா பார்த்து இன்னொருத்தர்கிட்ட அது பெருமையா சொல்லிட்டு வந்தோம்னா அது மேல்நிலை அனுபவம் பெற வேண்டியது பெற்றுக்கொள்ளப்பட முடியாது, போயிடும். அதனால ரியலைசேஷன் ஆஃப் ஒன்னஸ், அதை மெய்யுணர்தல், அதுதான் மெய்யுணர்ச்சி அருளாயோ அப்படின்றார். உடம்பு உயிரோடு உளமும் ஒளிமயமே ஆக்குற மெய் உணர்ச்சி அருளாயோ அப்படின்றார். அந்த மெய் உணர்ச்சினாலே அருள் உணர்வு அப்படின்றார். அருள் உணர்வுன்னு சொல்லலாம், அருள் ஒளின்னு சொல்லலாம், அருள் ஜோதின்னு சொல்லலாம். அதனால இது வந்து நம்முடைய சௌகரியத்துக்கு 6ல இருந்து 5ல இருந்து 6 வந்து அத்தியாவசியமா பண்ணிடலாம். நம்மளால முடியணும் போது இன்னும் கால் மணி நேரம் கால் மணி நேரம் அப்படியே கூட்டிக்கலாம், முன்னோக்கி வரலாம். நன்றி ஐயா. தயவு வந்தனம் வந்தனம். தியானமயமானால் பொசிப்பு மாறும். அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன்.